ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் எட்டு கால் பூச்சி நாய்களையும் நாய்கள் குட்டிகளையும் அது கடித்தா எந்த மாதிரியான நம்ம முதலுதவி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம pets world tamil சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறீங்கன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வளர்க்கிற நாய்களும் அப்படிதான், நாய் குட்டிகளும் அப்படிதான். அது எப்போவுமே ஒரு இடத்துல ஸ்டேபிளாக உட்காந்துருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல தோட்டத்துலேயும் துறவுலையும் போயிட்டு விளையாடி ஓடி விளையாடிட்டு இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல எல்லாம் இந்த எட்டுக்கால் பூச்சி கடிக்கக்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அதுக்கு சொல்லிட்டு நம்ம தூங்குறதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி இருப்போம், கேனல். அந்த கேனல்லையும் dog படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது எட்டுக்கால் பூச்சிகள் எல்லாம் வந்து கடிக்கக்குள்ள நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த எட்டுக்கால் பூச்சி நாய்களை கடிச்சுன்னா அந்த கடித்த இடத்துல இந்த சின்னதாட்டு புண்ணு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது அந்த இடம் வீங்கி ரொம்ப தடிமனாகும். இந்த மாதிரி சமயங்கள்ல நாய்களை எந்த இடத்துல அந்த எட்டுக்கால் பூச்சி கடிச்சிருக்கோ அந்த இடத்துல நம்ம ஐஸ் கட்டை வச்சு நம்ம ஒத்தனம் கொடுக்கணும். நம்ம ஐஸ் கட்டை வச்சு ஒத்தனம் கொடுக்கணும். ஒத்தனம் கொடுத்ததுக்கப்புறம் நாம அந்த நாய்களை நம்ம தூக்கிட்டு உடனே வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம மருத்துவரை நம்ம அணுகி அதுக்கு நம்ம சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்தியாவில் உள்ள சிலந்திகளோட விஷத்தன்மை இல்லாமல் தான் இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுபோல் இந்தியாவில் சூரிய சிலந்தின்னு சொல்லிட்டு ஒரு வகை சிலந்தி இருக்குது. அந்த சிலந்தி ரொம்ப விஷத்தன்மை உள்ளது. இந்த மாதிரியான சிலந்தி வகை கடிச்சுன்னா நாய்களுக்கு வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி உள்ள ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய வரக்குள்ள நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நாய்களை நம்ம ஏதாவது ஒரு சிலந்தி கடிச்சுன்னா நம்ம மருத்துவரை அணுகி நாய்களுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த வீடியோவில் எட்டுக்கால் பூச்சி நாய்களை கடிச்சா நம்ம எந்த மாதிரி நாய்களுக்கு நம்ம முதலுதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரி dog சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம pets world tamil சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.